மஞ்சு, மஞ்சு இங்க வா.
ஆ வரேங்க. என்னங்க சொல்லுங்க.
இரு மஞ்சு, யாரோ கால் பண்றாங்க, பேசிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
ஹலோ, யாருங்க? ஹலோ தர்மராஜ், எப்படி இருக்கிறீங்க? ஆ நல்லா இருக்கிறோம் மாடசாமி, நீங்க எப்படி இருக்கிறீங்க? ஆ நல்லா இருக்கிறோம் தர்மராஜ். என்ன விஷயம் மாடசாமி? எல்லாம் நல்ல விஷயம்தான். எங்களுக்கும் கல்யாணத்துல சம்மதம். அப்படியா மாடசாமி, சந்தோஷம். உன் மகளுக்கு பிடிச்சிருக்குதாமா? ஆமா தர்மராஜ், எங்களுக்கும் பிடிச்சிருக்குது, என் பொண்ணுக்கும் பிடிச்சிருக்குது. சரி மாடசாமி, நிச்சயத்துக்கு நாள் பாத்துடலாமா? ஆ பாரு தர்மராஜ், நீங்களும் பாருங்க மாடசாமி. அப்படி சொல்றியோ? சரி நீயும் பாரு, நானும் பார்த்து சொல்றேன். ஆ சரி மாடசாமி, உங்களுக்கு எந்த நாள் ஒத்துருன்னு பாருங்க. ஆ சரி தர்மராஜ். மாடசாமி, நிச்சயம் எங்க வைக்கலாம்? மண்டபத்துல வச்சுக்கலாமா இல்ல வீட்லயே வச்சுக்கலாமா? நான் வீட்டுல கலந்து பேசிட்டு உங்களுக்கு சொல்றேன் தர்மராஜ். தர்மராஜ், நீ எங்க முடிவு பண்ணியிருக்கிற? மண்டபத்துல தான் வைக்கலாம்னு எனக்கு ஆசை. ஏன்னா முதல் விஷயம் சொல்ல அதான். ஆ சரி தர்மராஜ், நானும் கேட்டுட்டு சொல்றேன். சரி மாடசாமி, ஒரு நல்ல நாளா பார்த்துட்டு சொல்லு, நானும் சொல்றேன். சரி வைக்கட்டுமா? ஆ சரி தர்மராஜ், வச்சிடுங்க.
என்னங்க சொல்கிறாரு?
அவங்களுக்கும் கல்யாணத்துல சம்மதமா?
அப்படியாங்க, இப்போதான் நிம்மதியாக இருக்குது.
ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்ல சொல்லிக்கிறேன், நிச்சயத்தை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கல்யாணத்தை எங்க வச்சுக்கலாம், என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க. பொண்ணுக்கு பிடிச்சிருக்குதாங்க?
ஆ பிடிச்சிருக்கா, பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கா, அவங்களுக்கும் பிடிச்சிருக்குதான்.
ஆ சரிங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணுங்க.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது மஞ்சு, நீ ஏன் பயப்படுற? ஃப்ரீயா இரு.
அப்படிதாங்க இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு பக்கம் பயமாக இருக்குது, முதல் விஷயம் சொல்ல, அதனால தான்.
நீ எதுவும் போட்டு குழப்பிக்காத, எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும்.
ஆ சரிங்க, நான் அமுதங்கிட்ட சொல்கிறேன்.
சரி மஞ்சு, நான் அம்மா கிட்ட சொல்லிடுறேன், நீ போய் அமுதன்ட்ட சொல்லிடு.
சரிங்க. ஏங்க காஃபி குடிக்காம வச்சிருக்கிறீங்க?
இல்ல மஞ்சு, காஃபி வேணாம், நீ எடுத்துட்டு போயிடு.
ம்.
மச்சான் எனக்கு டீ. உனக்கு என்னடா வேணும் நரேஷ்? எனக்கு கோக்கு மச்சி. ஓகேடா. மச்சான் உட்காரு. மச்சான் என்னடா இங்கேயே பார்த்துட்டு இருக்கிற? யாருடா மச்சான் பார்க்கிற? சும்மாடா. நீதான் அமைதியா இருக்கிறாங்கல்ல, யார்கிட்டயும் பேசி நான் பார்க்கவே இல்லடா. டேய் என்னடா இது புதுசா இருக்குது?
மீராக்கா, டீயா காஃபியா? டீ மலர். சரிக்கா, நான் வாங்கிட்டு வரேன். ம்.
நீ தான் பொண்ணுங்கிட்ட டைம் பாஸ்க்கு தானே பேசுவ. இந்தாடா டீ குடுடா. டேய் எனக்குடா, நீ கோக் குடி மச்சி. என்னடா பண்றான் அவன்?
ஹாய் நிலா, இந்தாங்க டீ.
இல்லை, எனக்கு வேண்டாம்.
வாங்கிக்கோங்க நிலா.
மலர் வாங்க போயிருக்கிறா, எனக்கு வேண்டாம்.
பரவாயில்ல நிலா, வாங்கிக்கோங்க ப்ளீஸ்.
வேண்டாம், நீங்க குடிங்க.
நான் இங்க உட்காரலாமா நிலா?
அதையே என்கிட்ட கேக்குறீங்க?
இல்ல, நீங்க தான் அங்க இருக்கிறீங்க, அதான் கேட்டேன். Thank you Nila.
எதுக்கு?
நீங்க எப்பவும் அமைதியாவே இருப்பீங்க என்கிட்ட பேசுனதுக்கு. ஆமா நிலா, நீங்க எந்த பஸ்ல வர்றீங்க?
ஸ்டாப்ல இருந்து வர பஸ்ல. உனக்கு என்ன பிரச்சனை?
நீ தான் பிரச்சனை.
என்ன சொன்ன?
ஒன்னும் இல்ல மலர், சும்மா கேட்டேன். பாய் நிலா.
மூஞ்ச பாரு, வந்துட்டான். இந்தாங்க காட்டி.
இரிட்டேட் பண்றா மச்சி மலர். நான் எப்பெல்லாம் நிலா கிட்ட பேசினாலும் வந்துடுறான். டேய் நரீஷ், அந்த பொண்ணை பார்த்தா பாவமா இருக்குது, அதுகிட்ட உன் வேலையை காட்டாத. அங்க பாருடா அவன் ஆளு. இவ்வளவு முதல்ல காட்டி ஒன்று மச்சி. என்னடா மச்சான் இப்படி சொல்லிட்டேன்?
ஹாய் நரேஷ், என்ன பண்ற?
ஹாய் லிங்கி, இந்த டீ.
Thanks Naresh. என்ன சூடே இல்ல?
உனக்காக தான் லிங்கி ஆற வச்சு வாங்கினேன்.
ஏய், நான் சூடா குடிப்பனே.
அது இல்ல லிங்கி, சூடா குடிச்ச நாக்கு சுட்டுடும்ல, என்னால தாங்க முடியாது லிங்கி, அதான் ஆற வச்சு வாங்கினேன். எங்களாலையும் தாங்க முடியலடா.
அப்படியா நரேஷ், என் மேல இவ்வளவு அக்கறையா நடந்துக்கிறல?
வாடா மச்சான் போலாம். சரி லிங்கி, பொறுமையா ஊதி குடி. பாய். அதுவே பச்சை தண்ணியாட தான் இருக்கும், அது வேற ஊதி வேற குடிக்கத்தான். ஏன்டா மச்சான் திரும்பிட்ட? போலாம்டா. பின்னாடி பாருடா. என்ன ஃபீலிங்கா?
ம்.
சே நவுரு, ஆளை பாருடா.
அமுதன்.
அம்மா.
வா அமுதன், வந்து உட்காரு, உங்ககிட்ட பேசணும். அமுதன், பொண்ணு வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்க.
பொண்ணுக்கு பிடிச்சிருக்குதாம்மா?
ஆமா அமுதன், பிடிச்சிருக்குதான்.
அம்மா.
ஆ சொல்லுப்பா.
எனக்கு ஆனந்தி கிட்ட தனியா பேசணுமா?
அப்படியா, பேசிடுவோம்.
அமுதன், நான் அப்பா கிட்ட சொல்லி பார்க்குறேன், என்ன சொல்லுவாருன்னு தெரியல.
ஆ சரிம்மா.
அப்பனா நானும் வருவேன்.
நீ எதுக்குடி?
நான் மட்டும் அண்ணிய பார்க்கவே இல்லை.
இமையா என்ன சொன்ன?
நான் மட்டும் பார்க்கலன்னு சொன்னேன்.
அது இல்லை இமையா, பார்க்கணும் முன்னாடி என்ன சொன்ன?
தெரியல. ஏம்மா, நானும் அண்ணன் கூட போறேம்மா.
சரி, நான் அப்பா கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்.
இமையா, நான் தனியா பேசணும், நீ வராத.
தனியா தானே? நானும் அண்ணியும் பேசிட்டு இருக்கிறோம், நீ தனியா போய் பேசு.
அதுல இமையா, நான் ஆனந்தி கிட்ட தனியா பேசணும்.
பேசுன யார் வேணான்னு சொல்றா? நான் இருக்கிற இடமே தெரியாம இருப்பேன் தெரியுமா? நீ எவ்வளோ நேரம் பேசுறே பேசு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு தான் தெரிஞ்சு பேசுறாளா தெரியாம பேசுறாளா தெரியல. இமையா, நான் பேசுறது உனக்கு புரியுதா?
ஆ நல்லா புரியுதே. நீ தமிழ்ல தானே பேசுற, வேற லாங்குவேஜ்ல பேசுற எனக்கு புரியாம இருக்க?
இமையா.
என்னண்ணே சொல்லு.
எதுவும் இல்லை.
சொல்லுண்ணே.
நான் உன்னை அப்புறமா ஆனந்தியை பார்க்க கூட்டிட்டு போறேன் உங்க வீட்டுக்கு. இப்ப நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன் என்ன? ப்ளீஸ் இமையா.
சரிண்ணே, நீ மட்டும் போயிட்டு வா. என்ன எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன இமையா சொல்லு.
தனியா பேசணும்னு சொன்னது அப்படி என்ன தனியா பேசுவ?
ஆ சொற்கா கூப்பிடலன்னு.
அது சாப்பிட்டு பார்த்தாலே தெரியுமே, அதுக்கு எதுக்கு தனியா பேசணும்?
ஹலோ மச்சான்.
மாப்பிள்ள எப்படா இருக்கிற? ஆ நல்லா இருக்கிற மச்சான். நீ? ஆ நல்லா இருக்கிற மாப்பிள்ள.
மச்சான், நாளைக்கு நான் டிக்கெட் புக் பண்ணியிருக்கிறேன்.
அப்படியா மாப்பிள்ள, என்ன திடீர்னு ஊருக்கு வர?
உனக்கு தெரியாதாடா?
என்ன மாப்பிள்ள?
எங்க அண்ணனை கல்யாணம் முடிவாயிடுச்சுடா.
என்ன மாப்பிள்ள சொல்ற? எனக்கு தெரியாதேடா.
டேய், நீ அங்க தான்டா இருக்கிற, தெரியாதுன்னு சொல்ற?
உண்மையாலுமே தெரியாது மாப்பிள்ள.
அத்தை சொல்லலையோ?
எங்க அம்மாவா?
ஆமாண்டா.
எங்க அம்மா எதுவும் சொல்லல மாப்பிள்ள என்கிட்ட.
உங்க அம்மாவும் தான் பொண்ணு பார்க்க போயிருந்தாங்களாம். சரி மச்சான், நீ ஏர்போர்ட்டுக்கு வந்துரு. வீட்டுல யார்கிட்டயும் சொல்லாத.
ஏண்டா?
இல்ல மச்சான், சர்ப்ரைஸா இருக்கட்டும். நான் வருவேன்னு தெரியும், ஆனா எப்போ வருவேன்னு தெரியாது. அதான் நீ யார்கிட்டயும் சொல்லாத.
சரி மாப்பிள்ள. அமுதன் தான் கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தானே, இப்ப எப்படி ஓகே சொன்னான்? வீட்டுல என்ன பிளாக்மெயில் பண்ணீங்களா?
டேய், அவனுக்கு பொண்ணு பிடிச்சிருக்குதுடா.
ஓஹோ அப்படியா? திடீர்னு சொல்லவே நான் கொஞ்சம் சந்தேகப்பட்டுட்டேன்.
உன் சந்தேகத்தை உன்னோடய வச்சுக்கோ, வேற யாருக்கிட்டயாவது சொல்லி பிரச்சனை பண்ண போற.
இல்ல மாப்பிள்ள, நான் சும்மா கேட்டேன், நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
ஓகே மச்சான், பாய். ஹாய்டா மச்சான். ஹாய் மச்சான். ரொம்ப நேரம் வெயிட் பண்றியா மச்சான்?
இல்ல மச்சான், இப்பதான் வந்தேன்.
ஓகே மச்சான். மச்சான், ஒரு குட் நியூஸ். எங்க அண்ணன் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டான்.
அப்படியா மச்சான்?
உங்க அண்ணனுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டேன்.
ஓகே மச்சான். மச்சான் அடுத்து உனக்கா? நான்லாம் இப்போதைக்கு கல்யாணம் பண்ண மாட்டேன் மச்சான்.
அப்படி சொல்றவங்க தான் சீக்கிரமே கல்யாணம் பண்ணுவாங்க.
அப்படி சொல்றியோ? சரி, நான் சீக்கிரமே கல்யாணம் பண்ணுவேன்.
உனக்கும் அதான்டா மச்சான் ஆசை, அதான் உன் வாயில இருந்து வந்துருச்சு பாத்தியா?
என்னடா மச்சான் அப்படி சொன்னா இப்படி, இப்படி சொன்னா அப்படின்னு சொல்ற?
உண்மைய சொன்னேன்.
சரிடா மச்சான், நடக்கிறப்ப நடக்கட்டும். சந்தோஷ், நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேன்டா. அப்படியா மச்சான்? என்னாச்சு டல்லா இருக்கிற?
நான் ஊருக்கு போயிட்டு திரும்ப வருவேன்டா, நீ ஃபீல் பண்ணாத. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மச்சான். மச்சான் என்னடா? எனக்கும் ஊருக்கு வரணும் தான் மச்சான் ஆசை. இதானே மச்சான், நான் உனக்கு டிக்கெட் புக் பண்ணிடுறேன்டா. இல்லடா. ஏன் மச்சான்? நான் வரலடா. நீ தாண்டா ஊருக்கு வர ஆசையா இருக்குதுன்னு சொன்ன, இப்போ என்னாச்சு? என் தங்கச்சியால தான்டா. மச்சான், நம்ம காலேஜ் படிக்கிறப்பவே உன் தங்கச்சி கல்யாணம்னு சொன்னல, என்ன கல்யாணம் பண்ணலையோ? உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு சேர்த்து வைக்கணுமா? அப்படின்னா தான் நான் சந்தோஷமா இங்கே இருப்பேனே. அப்புறம் ஏன்டா? கல்யாணம்னு சொன்ன அன்னைக்கு உன்னை பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் தான் நீ காலேஜுக்கே வரலையே. என் தங்கச்சி வாழ்க்கையே தலைகீழ மாறிடுச்சு. என்னடா சொல்ற, புரியல. எல்லாம் முடிஞ்சு போச்சுடா.